Hi friends, welcome to our channel Engineer maligai kadai. இன்றைக்கி நம்ம Engineer maligai கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரிபப்ளிக் டே அண்ட் இண்டிபெண்டன்ஸ் டேக்கு கடைகளில் வந்து ஃப்ளாகு, பேட்ச் இது சம்மந்தமான பொருள் வந்து நல்லா சேல்ஸ் இருக்கும். இதில் உள்ள ப்ராஃபிட் என்ன, இதை நம்ம மொத்தமாக எங்கே வாங்கலாம், அதில் நமக்கு எவ்வளோ லாபம் இருக்குது அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல், ஜூஸ் பிஸ்னஸ் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இண்டிபெண்டன்ஸ் டேக்கும் ரிபப்ளிக் டேக்கும் இந்த மாதிரியான ஃப்ளாகு, பேட்ஜு இந்த மாதிரியானது வந்து நல்லா சேல்ஸ் இருக்கும். இதில் ப்ராஃபிட்டும் நல்லா இருக்குது. இதை நம்ம கடைக்கு நம்ம எங்கேருந்து வாங்கிட்டு இருக்கோம்னா, ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். சென்னையில் நம்ம ஸ்டேஷ்னரி ஃபேன்சி வாங்குற கடை நம்ம அண்ணாச்சி கடையிலேருந்து தான் வந்திருக்கு. அங்கே நீங்கள் இந்த மாதிரியான பொருள் எல்லாமே இருக்குது. இன்னும் நிறைய புது ஐட்டம் வந்திருக்கும். நாங்கள் உங்கள் கடைக்கு வேணும்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிடலாம். இது மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணுறது இல்லாமல் மளிகை கடை தேவையான பொருள் நிறையா இருக்குது. அஞ்சு ரூபா டாய்ஸு, பத்து ரூபா டாய்ஸு, அப்புறம் ஸ்க்ரப்பரு, இந்த மாதிரியான கப்பு சாம்பிராணி, இது மாதிரியான நிறைய லாபமானது இருக்குது. நீங்கள் கேளுங்க, அவங்களுக்கு வந்து உங்கள் ஃபோட்டோ அனுப்புவாங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கிடலாம். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இந்த கடையோட கம்ப்ளீட் டீட்டெயில், எப்படி போகிறது, மேப்பு, ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கேன். கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். தேவைங்க ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்காங்க. சென்னைக்காரங்க நீங்கள் நேரில் போய் கூட வாங்கிக்கிடலாம். இன்க்ளூடிங் சென்னைக்கு கூட அவங்க லாரி செட் பண்ணுறாங்க. நீங்கள் சென்னைக்காரங்க கூட ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணனா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரேட்டெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பேட்ஜு. நம்ம வந்து செஸ்ட்டில் குத்திடலாம். இது வந்து ஹூக்கோட தான் வரும். இந்த பேட்சோட ரேட்டு வந்து தொண்ணூறுரூபா ஒரு அட்டை. ஒரு அட்டைக்கு வந்து முப்பது பீஸு. நம்ம வந்து ஒரு பீஸ் அஞ்சு ரூபான்னு விற்கணும். அஞ்சு ரூபான்னு விற்றா நமக்கு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும். நமக்கு அறுபது ரூபாய்க்கு கிடைக்கும். கண்டிப்பாக அஞ்சு ரூபாய்க்கு வில்லுங்க. அதுக்கு மேலே ஏற்றி விற்காதுங்க. ஃபாஸ்ட்டாக விற்கக்கூடியதை ஸ்டாப் பண்ணிடாதுங்க. ஓகே, அடுத்து வந்து ஒரு பேட்சும் ஒரு ஹூக்கும் சேர்ந்து இதோட ரேட்டு வந்து அதே மாதிரி தான் தொண்ணூறுரூபா. நமக்கு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகும். நமக்கு வந்து அறுபது ரூபா கிடைக்கும் ஒரு அட்டைக்கு. அடுத்தால ஃப்ளாக். ஃப்ளாக் வந்து ஒன்றாம் நம்பர் ஃப்ளாகு. இதோட ரேட்டு வந்து நூறு பீஸ் நூறுரூபா. நீங்கள் ஒரு ரூபா ரெண்டு ரூபா எப்படினாலும் சூழ்நிலை தக்கன பார்த்து விற்றுக்காங்க. அடுத்த ரெண்டாம் நம்பர் ஃப்ளாகு. இது வந்து ஒரு பீஸ் ஒரு ரூபா ஐம்பது பைசா, நூறு பீஸ் நூற்றம்பது ரூபா. நீங்கள் மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபா உங்கள் ஏரியாவுக்கு தக்கன சூழ்நிலை தக்கன விற்றுக்காங்க. அடுத்தால மூணாம் நம்பர் ஃப்ளாக் வந்து ஒரு பீஸ் அப்படியே ரெண்டு ரூபா. நல்ல பெரிய ஃப்ளாகாக இருக்கும். அஞ்சு ரூபா ஆறு ரூபா எப்படின்னு பார்த்து விற்றுக்காங்க. இப்போ ஃப்ளாக்ல இந்த மூணு ஐட்டம் இருக்கும். இன்னும் நிறையாவும் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்டிக்கர், சரிங்களா? இது காட்டன்லேயே வந்திருக்கு. இந்த டைம் வந்து நம்ம ட்ரெஸ்லேயே அப்படியே ஒட்டிக்கலாம். அப்புறம் ஈவினிங் கூட எடுத்துக்கிடலாம். ரைட்டா? ஸ்டிக்கர் இது வந்து எண்பது ரூபா. அதாவது பன்னெண்டு பீஸ் எண்பது ரூபா. நம்ம வந்து ஒரு அட்டை விற்றா நமக்கு வந்து நாற்பது ரூபா கிடைக்கும். இதில் வெரைட்டி ஷேப்பு நிறைய இருக்குது. இது வந்து காட்டன் அண்ட் பிளாஸ்டிக் சேர்ந்த மாதிரி ஸ்டிக்கர் மாதிரி அப்படியே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து கேப்பு. ஓகேங்களா? இப்போ வெயிலில் ரேலிலாம் போகிறாங்க, நடந்து போகிறாங்க அப்படிங்கும் பட்சத்தில் இதை யூஸ் பண்ணுவாங்க. இதோட ரேட் வந்து ஐம்பது பீஸ் வந்து நூறுரூபா. ஒரு பீஸ் வந்து அப்படியே ரெண்டு ரூபா. நீங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா சூழ்நிலை தக்கன எப்படினாலும் பார்த்து விற்றுக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து பேண்டு. பேண்டில் வந்து ஒரு மூணு வெரைட்டி ஆஃப் பேண்டு இருக்குது. அதாவது பன்னெண்டு பீஸ் இருக்கும் பேண்டில். முப்பத்தாறு ரூபா பேண்டு, அப்புறம் வந்து இருபத்தி நாலு ரூபா பேண்டு, அப்புறம் வந்து அறுபது ரூபா பேண்டு. எல்லாமே பன்னெண்டு பீஸுக்கு தான். நீங்கள் வந்து அஞ்சு ரூபா, எட்டு ரூபா, பத்து ரூபா சூழ்நிலை தக்கன பார்த்து விற்றுக்காங்க. ரொம்ப ரேட் வச்சு விற்காங்க, கடந்து போயிடும். அதனால் அந்த ஒரே நாளில் ஸ்பீடாக விற்றுட்டு தூரம் வந்துருங்க. ஓகேயா? அடுத்து பார்க்கக்கூடியது வந்து மெட்டலில் வரும்ல, கிளிப்பு மாதிரி குத்துவாங்க.
இது வந்து ரேட் வந்து அஹ், ஒரு டசன் வந்து முப்பத்தி ஆறு ரூபா. ஒரு பீஸ் வந்து மூணு ரூபா தான். இது வந்து நீங்கள் தாராளமாக பத்து ரூபா வரைக்கும் கூட விற்கலாம். ஆனால் பத்து ரூபான்னு சாலிடாக நிற்காங்க. அஞ்சு ரூபா, ஆறு ரூபா. லேட் ஆச்சுன்னா குயிக்காக விற்றுட்டு போயிருங்க. அடுத்து பார்க்கக்கூடியது வந்து இந்த பேப்பர் அட்டை. இதோட ரேட் வந்து நூறு பீஸ் இருபது ரூபா. இதில் வந்து குண்டூசி வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாகவே வரும். இது வந்து அப்படியே டேரெக்டாக அந்த ஸ்கூல் பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு மொத்த மொத்தமாக கூட வாங்கி கொடுப்பாங்க. அதை கூட வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தால பார்க்கக்கூடிய வந்து ஃப்ளாக். ஃப்ளாக் ஹாய்ஸ் பண்ணுவாங்களா அந்த ஃப்ளாகு. இது வந்து நாற்பது ரூபாயிலேருந்து இரநூறுபா வரைக்கும் இருக்குதான். பாலிஸ்டர், கதரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெட்டீரியல் சொன்னாங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து தோரண கொடி. தோரண கொடி அப்படின்னா ஒரே கயிறில் நிறைய ஃப்ளாக் தனித்தனியாக குட்டி குட்டியாக இருக்கும். இதை வந்து ரெண்டு இடத்துல இழுத்து கட்டுவாங்க. அது பேர் தான் தோரண கொடி. இதை வந்து லூஸில் வைக்க முடியாது. இது வந்து பேக்கெட் அப்படியே ஐம்பது ரூபா. நீங்கள் என்ன ரேட்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்க லாபம் வச்சு விற்றுக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரியான பொருளை கடையில் வச்சு லாபத்தை எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Engineer maligai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.